அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாசிப்பு இயக்கத்திற்கான புத்தகங்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்டுள்ளது. அந்த புத்தகங்களை மாணவர்களின் பயன்பாட்டிற்கு நம்ம கொடுத்துருக்கோம். அதில் ஒவ்வொரு மாணவனும் எத்தனை புத்தகங்கள் படித்துள்ளனர் என்பதற்கான அதன் எண்ணிக்கையையும், அதே போல் மாணவர்கள் விரும்பிய 3 புத்தகங்களின் பெயர்களையும் நம்ம வந்து TNSED ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணணும். அது எப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் TNSED schools அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். TNSED ஸ்கூல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் வந்திருக்கு. அப்டேட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அப்டேட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அப்டேட் பண்ணோன்னே ஓப்பன் சொல்லிட்டு வந்திருக்கு. நீங்கள் ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டுன்னு சொல்லி கேட்டிருக்கு. இந்த யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள 8 இலக்க யூசர் ஐடியை வந்து யூசர் நேம்லேயும் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கான பாஸ்வேர்டையும் டைப் பண்ணிவிட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. இதை வந்து டீச்சர் லாக்இன் ஐடியை பயன்படுத்தி அதை நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். இப்போ நான் லாக்இன் பண்ணுறேன். லாக்இன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து இது மாதிரி ஐக்கான் வந்திருக்கு. இதை ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு கடைசியாக வந்தீங்க அப்படின்னா வாசிப்பு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு ஐக்கான் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே அதில் வந்து 2 ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. Student status, timely updated status. இப்போ நம்ம வந்து ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸை தான் அப்டேட் பண்ண போகிறோம். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. செலக்ட் டேமுங்கிற இடத்துல டேம் 1 அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வகுப்புகள் எல்லாமே இதில் காண்பிக்கு. இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து கீழே வந்து ஒரு நம்பர்ஸ் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுடைய பெயர் வந்திருக்கு. அதுக்கடுத்து ஸ்டேட்டஸுங்கிற இடத்துல நாட் அப்டேட்டடுன்னு வந்திருக்கு. ஏன்னா நம்ம வந்து இன்னும் அப்டேட் பண்ணலை, அதனால் நாட் அப்டேட்டடுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கு ஆக்ஷன் அப்படிங்கிற கீழே இருக்கக்கூடிய அந்த வியூ அப்படிங்கிற ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். மாணவர் நிலை அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அந்த மாணவர் வந்து எந்த நிலையில் இருக்கிறாங்களோ, நுழையா அல்லது நட, ஓடு, பற, அந்த இதில் வந்து எந்த நிலையோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் நட அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா படித்த புத்தகங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. கீழே வந்து படித்த புத்தகங்களின் எண்ணிக்கையை பதிவிட்ட பிறகு மாணவர்கள் படித்த விரும்பிய 3 புத்தகங்களை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நட அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அனைத்து புத்தகங்களுடைய பெயரும் இதில் வந்து வந்திருக்கு. இப்போ வந்து படித்த புத்தகங்களின் எண்ணிக்கை அப்படிங்கிற இடத்துல வந்து நான் வந்து புத்தகங்களுடைய எண்ணிக்கை வந்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து 3 புத்தகத்தை வந்து நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா சேவ் பண்ணேன்னு. இப்போ நான் 3 புத்தகத்தை வந்து அந்த புத்தகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆக்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸை கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணுறேன்.
ஸோ 3 புத்தகத்துடைய பேரை வந்து கிளிக் பண்ணோன்னே எனக்கு வந்து மற்ற புத்தகங்கள் வந்து ஓப்பன் ஆகாது. ஏன்னா 3த்தை நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ செலக்ட் பண்ணோடனே கீழே சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்குது. அந்த சப்மிட் அப்படிங்கிற ஐக்கானை வந்து கொடுத்துறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து அப்டேட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டேட்டஸில் வந்து அப்டேட்டுன்னு வந்துருச்சு. அதுக்கு ஆப்ஷனுக்கு கீழே வந்து க்ரீன் கலரில் இந்த ஐக்கான் வந்து மாறிடுச்சு. அப்போ இந்த பையனுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். மீதம் இருக்கக்கூடிய மாணவருக்கும் இதே முறையை பயன்படுத்தி நான் அப்டேட் பண்ணணும். இதே முறையில் அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கிறேன்னு அப்படின்னா இதை வந்து அப்டேட் பண்ணிடுங்க. திரும்ப நான் பேக் வந்துடுறேன். பேக் வந்தோடனே அது அடுத்து இருக்கக்கூடிய டேம்லி அப்டேட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா டேம் 1ல் வந்து ஜூன் டு 2 ஆகஸ்ட் வந்திருக்கு. அப்டேட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதுல பார்சியலி கம்ப்ளீட்டட்னு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபோர்த்தில் ஒரு மாணவருக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். மீதி மாணவருக்கு இன்னும் நான் அப்டேட் பண்ணலை. அதே போல் ஃபிஃப்த்தில் வந்து இன்னும் நான் அப்டேட் பண்ணலை. அதனால எனக்கு வந்து பார்சியலி கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி வந்துருக்கு. நான் எல்லா மாணவர்களுக்கும் இந்த முறையை பயன்படுத்தி என்ன பண்ணணும் அப்படின்னா அப்டேட் பண்ணணும். ஸோ அனைத்து ஆசிரியர்களும் இந்த முறையை பயன்படுத்தி அப்டேட் செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.